Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் அணில் பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். அணிலை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் அதிர்ஷ்டம், செல்வ வளம், அதன் மூலம் மகிழ்ச்சியடையவிருப்பதையும், உங்களுக்கு உள்ள பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு நீங்கள் அதை செய்ய திட்டமிடுவீர்கள். வாழ்வின் முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகளை நீங்கள் எதிர்நோக்கி இருக்கிறீர்கள். ஆன்மீக பற்று மனதில் அதிகரிக்கவிருப்பதையும், உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு ஏற்படலாம், ஆனால் விரைவில் மிகப்பெரிய பண வரவு வரவிருப்பதையும், அதுவரை பண விஷயத்தில் சிக்கனமாக இருந்தால் தற்போதைய நிலையை சமாளிப்பீர்கள். வாழ்வில் அன்பிற்குரிய நபர் கிடைக்கவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அணில் வால்நட் கொட்டை அல்லது ஏதேனும் கொட்டைகளை சாப்பிடுவது போல் கனவில் கண்டால், நீங்கள் வாழ்வில் பணி ஓய்வு காலத்தில் இருந்தால் உங்கள் வாழ்வை இனிதாக இனி வாழ்வீர்கள் என்பதை உணர்த்தியும், உங்கள் கடின உழைப்பின் மூலம் நல்ல ஆதாயம் கிடைக்கவிருப்பதையும், விடுமுறை நாட்களில் வெளியிடங்களுக்கு செல்வீர்கள். சிலருக்கு அன்பிற்குரியவர் கிடைக்கவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. அணில் உங்களிடம் நட்பாக மற்றும் சந்தோஷமாக இருப்பது போல் கனவில் கண்டால், உங்கள் வாழ்க்கையில் தேவையற்ற நபர்களையும் பொருட்களையும் நீங்கள் விட்டுவிட்டால் விரைவில் உங்களுக்கு நல்ல வாழ்க்கையும் அதிர்ஷ்டமும் வரவிருப்பதை உணர்த்தியும், உங்கள் கவலையிலிருந்து விடுபட்டு உங்களிடம் ஏற்கனவே இருப்பதை கொண்டு திருப்தியுடன் வாழவும் கனவு உணர்த்துகிறது. அணில் உங்கள் வீட்டில் இருப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் அதிர்ஷ்டம் மற்றும் செல்வ வளம் பற்றியும், உங்கள் செயல்திறனால் வாழ்வில் வெற்றியை அடைந்து விடுவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. அணில் உங்கள் வீட்டிற்குள் நுழைவது போல் கனவில் கண்டால் உங்கள் வீட்டில் வரவிருக்கும் பொருளாதார சிக்கல்கள் பற்றி உணர்த்துகிறது. எனவே மாதாந்திர செலவீனங்களை சிக்கனப்படுத்தி செயல்படுத்தினால் கண்டிப்பாக ஏதாவது அவசர தேவைக்கு பணம் மீதமிருக்கும் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. மிகச்சிறிய குட்டி அணிலை கனவில் கண்டால் நீங்கள் ஒரு புதிய தொழில் தொடங்கவிருப்பதையோ அல்லது விரைவில் ஒரு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கவிருப்பதையும், அதன் மூலம் அதிக குறிப்பிடத்தக்க வருமானத்தை ஈட்டி உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் காண்பீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. இறந்த அணிலை கனவில் கண்டால் எதிர்காலத்தில் வரவிருக்கும் பணச்சிக்கலை சமாளிக்க வருமானம் வரும்போதே உங்கள் எதிர்காலத்திற்காக சேமிக்க கனவு உணர்த்துகிறது. அணில் உங்களை கடிப்பதைப் போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மறைக்க முயற்சிக்கும் ஒன்றை பற்றி குற்ற உணர்வுடன் மன வருத்தப்படுவீர்கள். உங்கள் அன்பிற்குரியவருடன் சிக்கல் மற்றும் நீங்கள் விரும்பாத நிகழ்வுகளை குடும்பத்தில் சந்திப்பீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. அணில் உங்கள் மேல் மலம் கழித்து விட்டது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு வாழ்வில் கிடைக்கவிருக்கும் அதிர்ஷ்டம் மற்றும் செல்வ வளம், அதன் மூலம் மகிழ்ச்சியான வாழ்வு வாழ்வீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது.
அணில் கூண்டில் அடைபட்டிருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் நீங்கள் ஏற்கனவே அறிந்த பழகிய உறவு நெருங்கிய உறவாக வாழ்வில் வந்திணையவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. அவர் நல்ல நேர்மறையான எண்ணங்களுடன் உங்களை வழிநடத்தி செல்வார் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.